இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
கேளுங்கள் சபர்களை. அதே சமயத்தில் நாகார்ஜுனாகப்பட்டவர் தர்பார் அவரவர் பின்னால்.
கொண்டை கொண்டாடும் ஐயா பிச்சை காத்த ஜாய கஞ்சனி ஐயா பழிகு சகித்த நுழிகு சுத்தியவாம் தேவாதி தேவன் அந்த ஆதிமாய கிருஷ்ண தேவரம் ஐயா குளிமுகத்திடு விலங்கெடும் மலையாம் என் ஆசை தெய்வம் உங்க குழந்தை மீது கொஞ்சம் மேலும் மனம் இருக்கிறையா. நண்பா, எங்கு
சாமி எங்கு
சீர்திருத்தமான தெய்வீக சபை இந்த தெய்வ ஒளி நாட்டுக்கு நாடு பேரும் புகழும் வாய்ந்த
திருத்தமான தெய்வீக சபை. ஆமா, மகாநாடு அழகு பொன்னாடு.
இந்நகரம் நமது வெள்ளூரை சார்ந்த என்ன காடு?
என்ன கொட்டோடங்காடா?
ஆராய்தி கொட்டாய்.
ஆராதி கொட்டாய்.
சபா ஆராதி கொட்டாய் என்றால் இங்கு சூழ்ந்திருக்கும் என் உயிரிலே மேலான ஆண்டவனாகி இந்த பெருமாள் சுவாமியுடைய செட்டியார் சுவாமிகள் காமாட்சம்மன் குலதெய்வம் வழங்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் இந்த பெருமாள் ஆண்டவனுக்காக குல பங்காளிகள் இன்னும் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து
என்ன என்ன செட்டியார் வம்சம். ஆமா ஆமா, குல பங்காளிகள்.
கார்த்திகை திருநாளாம், கார்த்திகை அழகு திரு இது என் நாள்.
திருநாளா பொன்னாளா இன்னைக்கு
இன்று ஆண்டவனாகி இந்த மாயன் பெருமாளுக்காக அஸ்தபந்தன மகா கும்பவஸ்தை நடத்தி இப்பொழுது ஆண்டவனாகிய மூலவர் இப்பொழுது உற்சவத்தில் இருக்கிறார்.
ஆமா சாமி. அஷ்டபந்தன
சந்தன காப்பு சாற்றி சாற்றி அதிகாலையில் அவருக்கு குடமுழுக்களை செய்ய போறாங்க. அனைத்து அன்பர்களும் அனைவர்களும் இந்த மாயன் பெருமாளுடைய கடைக்கண் பார்வினால் வலை போல் கஷ்டம் வந்தாலும் வழி போல விலகி பட்டி பெருகி வாழ்ப்பான பொங்கி குட்டி பெருகி குடம்பால் கலந்து நலமோடு இருக்க குளம் வளர தன் குழி வளர தன் கோத்திரம் மென்மேலும் வளர மரவாதி மரவாதி குலதெய்வத்தை இந்த நல்ல அல்ல குடும்ப அரசம் வைக்க வேண்டும்.
பொங்கு மறவாதே.
ராமார்ப்பணம்.
எவ்வளோ எத்தனை வரைச்சாலும் சொன்னியா இல்லை. எவ்வளோ எத்தனை வரைச்சாலும் சொன்னியா இல்லை.
அதுக்காக வர்றோம். இருந்தாலும் நமது ஆண்டவனுக்காக இன்றிரவு ஸ்ரீ மகாபாரதத்துல நல்லறவான் பிறப்பு, நல்லறவான் பிறப்பு இந்த மகாபாரதத்துல புண்ணியமான நாடகம் இந்த நாடகத்தை வைத்திருக்கிறோம்.
நல்லவன் பிறப்பு பிறப்பு நாடகம்
இந்த நாடகத்தில் நான் யார், நமது பெயர் என்ன அறிய முன்பதாக அன்பு சகோதரர் நம்ம செட்டியார் சாமி அவர்கள் அன்பு செய்திருக்கிறார்.
நீயா
இன்று என்றும் அந்த காமாட்சி அம்மன் பெருமாள் தெய்வம் குடும்பத்துக்கு நலமோடு இருக்க வேண்டும். ராமார்ப்பணம்.
వచ్చానండి.
நாகார்ஜுனா பாலன் இது வந்து ஐயா காலையில் உதித்திட்ட பாலசூரியனை போல, ஐயா காலையில் உதித்திட்ட பாலசூரியனை போல அவர் உச்சிக்கோட்டை வாசத்தாடவே நாகார்ஜுனன் சட்டமுள்ள வந்து மேவினார்.
காளிதாசே, உன்னை எங்க போனாலும் இந்த ஜீவன் தானே உன்னை நினைக்கிறது
பாரெங்கும் போற்றபடியாகி எமது பெயர் நாக அர்ஜுனன்.
பாருங்கள் போற்றுபடியாகிய உனது பெயர் நாகார்ஜுனுக்கு நாகார்ஜுனுக்கு நாகார்ஜுனுக்கு. சாமி, உன் பெயர் நாகார்ஜுனன்.
நண்பா, வாஸ்தகம்.
நாகார்ஜுன் சொல்றீங்களே, இந்த நாகார்ஜுனை ஈன்றெடுத்த தாய் தந்தை யார்?
அப்பா நாகார்ஜுனா, உன்னை பெற்ற அன்பு தெய்வங்கள் என் தந்தையார் தாயார்.
யார் சாமி?
தாய் பேர் தெரியும், தந்தையர் பேர் தெரியும். நான் தாய் முகத்தை பார்க்கல, தந்தை முகத்தை பார்க்கல.
அவங்க பெயர் என்ன சாமி?
எனக்கு ஏன் அன்பு தந்தைகள் யாரு சொல்கிறேன். என்னை ஈண்டெடுத்த நண்பா என் தாயாரு உளிமையம்மன், என் தந்தையார் அர்ஜுன மகாராஜன். இந்த இருவருக்கும் நான் பிறந்த மன்னனாம் நாகார்ஜுனனாம். இந்த இருவருக்கும் நான் பிறந்த என் தந்தை
தந்தை
அர்ஜுன மகாராஜன்,
தந்தை யாரோ அர்ஜுன மகாராஜன்.
என் தாயார் உளிவி அம்மன்.
தாயார் உழுவி, தந்தையார் அர்ஜுனன்.
உளிவி ஆமா. அர்ஜுன மகாராஜனுக்கும் உளிவி அம்மனுக்கும் மகனாக பிறந்த நாகார்ஜுனா, உன் குலம் என்ன?
பிறந்த நாகார்ஜுனா, உன் குலம் என்ன?
நீ ஆரோக்கியமான காலம் இருக்கிறது என்ன காரணம்?
என்ன காரணம்?
அவ்வளவு அறிவு இல்லைங்க அவனுக்கு.
அப்படியா?
அருண் மழை பெய்யல நிறைய முளைக்கிறதுக்கு.
சிரிப்பதியா? சிரித்து வாழ வேண்டும்.
இவரெல்லாம் சிரிக்கிறது இல்ல, உள்ளகிறது தான் சிரிப்பழகன்.
யாரு
முதும் ரமேஷ்
அவர்? ஒரு குருப்பா.
என்ன போல்ட்டு?
குருவே, நம்முடைய ஓம் சாமி குருசாமி இருந்தாலும்
ஐயோ, அடுத்த மாசம்லாம் அவர் கையில பிடிக்க முடியாது சாமி.
எப்படி
பாக்குறியா?
நாங்க சந்திர குலத்தில் பிறந்த மன்னராம்.
என் தந்தைமார்கள் அவர்கள் தருமர் வீமர் விஜயன் நகுலர் அவர் எனது தந்தையா. ஐயா மதிகுலத்திலே பிறந்த மன்னராம். ஐயா மன்னவர்கள் ஐயா பாண்டவரும் ஐந்து ராஜராம். எமது குலம் சந்திர குலம், சத்தியம் தவறாதவர்கள் பாண்டவர்.
சந்திரகுலம் பாண்டவர்.
பாண்டவர்களில் என் தந்தை அர்ஜுனன் இருந்தாலும் என் தாய் அர்ஜுன மகாராஜன் பிராமணுடைய பசுமந்தைகளை களவாடி போன அந்த கைவர்களை மீட்பதற்காக ஆயத்தெழுக்கு போகும் பொழுது என் பெரிய தந்தையாகிய தர்மராஜனும் பத்தினி பாஞ்சாலியும் ஒரு இடத்தில் அமர்ந்து பகடை உடுத்தி ஆடி உள்ளதை கண்ணில் பார்த்துட்டாங்க.
தந்தை அர்ஜுனன். தர்மராஜனும் பகடை. ஆமா.
அதனால வந்தார் ஓராண்டு காலம் யாத்திரை.
காசி யாத்திரை.
அப்படி காசி யாத்திரை வரும் பொழுது வருகிற வழியில ஒரு குளத்து நீராடுவது, அங்கு தெய்வத்தை வணங்குவது. அப்பொழுது என் தாயாகப்பட்ட ஒளிவியம்மன் மதிகுலத்து வேந்தா அந்த அர்ஜுன மகாராஜனை வணைப்பேன் என்று விரதம் இருக்கிறார். அங்கே பார்த்தார் என் தந்தை, என் தந்தையும் தாயாகி ஒளிவியம்மனும் மோகிக்கும் பொழுது கரு உருவாகி உருவு கர்ப்பமாகி 10 மாதங்கள் சென்ற பிறகு அந்த காணி வழியை பார்த்த கண்ணை என் தாத்தனாகியே நாகார்ஜுனன் கண்ணை தோண்டி விட்டார்.
கருவாகி பிண்டமாகி. சரி.
ஆரியமான கானகத்தில் கண்ணை கட்டி விட்டாங்க. என் தாயாகப்பட்ட நேத்திரமில்லாத அம்மை கண்ணா மணிவண்ணா என்று அந்த மாயவன் நினைத்து புலம்ப மாயவனாய் எம்பெருமான் வந்தார். வந்து பார்க்கும் பொழுது அது என் தாய்க்கு கதை போதிக்கிறார். அம்மா கேட்கிறாங்க, எனக்கு தூக்கம் வரல கண்ணா மணிவண்ணா, இதுவரைக்கும் எனக்கு தூக்கம் வரல, ஒரு கதை சொல்லுன்னு கேட்கிறா என் தாய். அப்பொழுது மாமனாய் அந்த கண்ணன் இதுவரைக்கும் நான் பட்டகதை சொல்லிட்டா பட போற என்று கேட்க, ஆனா இதுவரைக்கும் பட்டக்கதை உரை என்று என் தாயார் கேட்க, அந்த கண்ணாய மாயவன் தசாவதாரத்தை அகமனு விளையாட்டு 1008 அசுர வேதங்கள் 108 அவர் தாய் தசாவதாரத்தை கதையாக போதிக்கிறார்.
கதை சொல்லிட்டா
என் தாயாப்பட்ட ஒளிவி அம்மன் ஒரே ஒரு கதைக்கு மட்டும் என் அன்னை ஊங்கூட்டினாள். மறு கதைக்கு என் தாய் நெத்தலையாகிவிட்டாள். நான் கருவாய்க்குரிய நான் அவர் உழைத்த தசாவதாரத்தை 108 அவதாரங்களையும் நான் எப்படி கேட்டேன்? கருவிலிருந்து மாயவன் கதையை கேட்டேன். அதன் பிறகு தங்கா என்றார். தங்கை உறங்கிவிட்டாளே, அப்படி என்றால் நாம் இதுவரைக்கும் சொன்ன கதையை யார் கேட்டிருப்பார் என்று மாயவன் நினைக்க அவன் ஞானக்கண்ணால் திசித்து பார்க்கிறார். இந்த கருவுதான் இந்த கதை கேட்டிருக்குது.
கேட்டிருக்குது.
இதை விட்டிருந்தால் நாளைக்கு மகாபாரத பாரத போரு நடக்காது என்பதற்காகவே என் தாயாக பொழுது அம்மனுக்கு அந்த மாயவன் அந்த எம்பெருமானை கண்ணன் மருத்துச்சா வந்தார். மருத்துவச்சாக வந்து எப்படி ஆய இந்த குழந்தை பிறக்கும் பொழுது இவன் சிரத்தை இருக்க வேண்டும் என்று கங்கானார் மாயவன். நான் உண்டிருந்து பார்த்தேன். மாயவா, 10 100 சென்ற பழுத்த கைவு போல் 90 வயது சென்ற தொண்ணூறு கைவு வந்திருக்கிறாய் மருத்துவச்சாக. எந்த குழந்தையும் தன் தாய் அங்கத்தில் வெளியே வரும் பொழுது எப்படி வரும்? சிறந்தா முன்ன வரும்.
ஆமா, தலை தான் சாமி முன்ன வருது, முன்ன வருது.
தலைதான்
எங்க நான் கூட எங்க பாட்டிக்கு தான் பார்த்தேன், தலை முன்ன வந்துச்சு.
எப்படி? நீ பாத்தியா தாய பாட்டிக்கு ஏகாலிதாசு?
ம்
ஓய்
அப்புறம்
அவங்க பாட்டிக்கே பார்த்துக்கிறேன்னு ஐயா.
தலை இரும்பு தலை.
இவனுக்கா? ஆறு அப்பனுக்கா இவருக்கா?
அவங்க அப்பாவுக்கு
என்னது
இரும்பு தலை, இரும்பு தலை.
திண்டல போட்டுறோம் ஞாபகம்தா?
அப்பா சிறந்தா முன்னே வரும். கண்ணா, நீ என்ன கொல்ல பாக்கிறியா? இந்த கண்மர கத்தியை மறுத்து வச்சிருக்கிற அப்படி என்று இரண்டு கால்களையும் என் தாயின் அங்கத்தை வெளியாக திரும்பி விடுத்தேன். எப்படி கண்ணா என்று அவன் வைத்திருக்கும் அந்த வருத்தத்திருக்கும் அந்த கண்மர கத்தியை பிடுங்கி எங்கே ஓடினேன்?
எங்கே
ஓடினேன், ஓடினேன். ஒரே உதையாக உதைத்து விட்டு அந்த ஆயனை எங்கே ஓடினேன்? புலாயமலை.
ஏ சாமி, உப்ளாய மலைக்கு போன ரைட்டு, பச்சை ரத்தத்தோட ஓடினேன். அங்க போய் அண்ணன் ஆதாரம் என்ன சாப்பிட்ட வகுத்துக்கு?
இந்த ஆயனுக்கு பயந்து இடையன் மடையன் மாமியை பெண்ணாண்டவன் மத்தால் அடிபட்டவன் மரக்கோல் பிடித்தவன் அந்த கண்ணன் என்னை கொல்ல பார்த்தான். அவனுக்கு பயந்து நான் எங்க இருக்கிறேன் இப்ப?
இப்ப எங்கற?
உலாயமலையில. உலாயமலையில் வந்து கூடிய ரத்தத்தோடு வந்திருக்க என்னை எனக்கு யார் பால் கொடுத்தாங்க?
பால் கொடுத்தது.
நண்பா,
ஆ.
எனக்கு யானை வந்து பால் கொடுக்கும், பத்தி தாளாட்டும். ஐயா யானை வந்து நண்பா எனக்கு பால் கொடுக்கும். ஐயா அண்ணா பச்சி எனக்கு தாளாட்டும். எனக்கு செங்க வந்து பால் கொடுக்கும், சிறு புளிய தாளாட்டும். ஐயா நாக வந்து தாளாட்டும், அங்க நல்பாம்பே கூட பிடிக்கும். இந்த ஆரணிமான் கானகத்துல யானை வந்து பால் கொடுக்கும், அன்னப்பச்சி தாளாட்டும். சிங்கம் வந்து பால் கொடுக்கும், சிறுபுலி தாளாட்டும், நாகம் குடபிடிக்கும்.
தாலாட்டு.
நல்லறவானே, மிருகத்தோடு மிருகமாக என்னை வளர்த்துறது அனைவர்களும் வனதேவதைகள். அப்படி இருந்தாலும் நண்பா,
அஷ்டகிரிக்கு
நான் இருக்கிறது எங்கப்ப?
எங்க
இந்த உலாய மலையில அஸ்தகிரிக்கு ஒரு கால், உதயகிரிக்கு ஒரு கால் வைத்திருக்கிறேன்.
கால் ஒரு கால் ஏன் வச்சுட்டு இருக்கிற?
யாராயிலும் எதிரி வந்தா என் காலுக்கு அடியில தான் போகணும்.
ஓ, காலுக்கு அடியில.
என்னை எறியாமல் இப்பால் தாட்ட முடியாது. இருந்தாலும் யார் வருவார்?
பார்க்கலாங்க.
நான் கருவாய் இருக்கும் போது கொல்லவும் பார்த்தானாடா. நான் கருவாய் இருக்கும் போது கொல்லவும் பார்த்தானாடா அந்த கோபால கண்ணன், அந்த மாயவ கண்ணன், அந்த மாயவ கண்ணன் மத்தால் அடிபட்டானா அந்த கோபால கண்ணன். நண்பா, இந்த வழியாக தான் அந்த மாயவன் உன்னை போல வருவான், மிருகத்தை போல வருவான், காளிதாஸ் மாதிரியும் மாறி வருவான்.
வருவாங்க. சேட்டை அவங்க ஆரம்பிக்கிறதுக்கு வந்துட்டாங்க.
அதனால இப்பொழுது இந்த வழியாக வரக்கூடிய யார் வந்தாலும் என் காலில் போகட்டும்.
என்ன? என்ன? ஆ.